உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று அனைவரின் பார்வையையும் தன் பக்கம் திருப்பியுள்ள இருபத்தி நான்கு வயதான இந்திய வீராங்கனை jaismine lamboria யார் என்று பார்ப்போம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குத்துச்சண்டை வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு பெயர் போன ஹரியானா மாநிலத்தில் நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர்தான் jaismine lamboria. இவரது தந்தை சாதாரண ஒரு வீட்டு காவலர். தனது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் விளையாட்டு வீரர்கள் என்பதால் தனது மகளையும் எப்படியாவது ஒரு விளையாட்டு வீராங்கனையாக மாற்றிவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தனர் ஜெய்ஸ்மினின் தந்தை ஜெய்வீர் லம்போரியா மற்றும் அவரது தாயார். அதற்கான பயிற்சிகளுக்கும் ஏற்பாடு செய்து கொடுத்தனர். ஜெய்ஸ்மினின் கொள்ளு தாத்தா ஹவா சிங் ஒரு பிரபலமான குத்துச்சண்டை வீரர். அதேபோல் இவரது தாய் மாமாக்களான சந்தீப் சிங் மற்றும் பர்விந்தர் சிங் ஆகியோர் தான் ஜெய்ஸ்மினுக்கு பயிற்சி அளித்தனர். இப்படி தீவிரமான பயிற்சிகளை மேற்கொண்ட jaismine lamboria கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெண்கல பதக்கம் வென்றார். அதேபோல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பர்மிங்கமில் நடந்த காமன்வெல்த் போட்டியில் வெண்கல பதக்கம் வென்று அனைவரின் பார்வையையும் தன் பக்கம் திருப்பினார். முதல் வெண்கல பதக்கத்தை வென்றபோது இவருக்கு வயது வெறும் பத்தொன்பது தான். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாரிஸில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியிலும் இந்தியா சார்பில் கலந்து கொண்டார். இந்த நிலையில்தான் அவரது வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை போட்டியாக இந்த ஆண்டு நடைபெற்ற உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டி அமைந்துள்ளது. பிரிட்டனின் லிவர்பூல் நகரில் நடைபெற்ற உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில் ஐம்பத்தி ஏழு கிலோ பிரிவில் போட்டியிட்ட ஜெய்ஸ்மின் அரையிறுதியில் வெனிசுலாவின் ஓமைலின் கரோலினாவை ஐந்துக்கு ஜீரோ என்ற கணக்கில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு எட்டினார். அந்த வகையில் இறுதிப் போட்டியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாரிஸ் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் வெள்ளிப்பதக்கம் வென்ற போலாந்து நாட்டைச் சேர்ந்த ஜூலியா செராமெட்டாவை எதிர்கொண்டார். பரபரப்பான இந்த போட்டியில் நான்குக்கு ஒன்று என்ற கணக்கில் அவரை வீழ்த்தி தங்கப்பதக்கத்தை இந்தியாவிற்காக உறுதி செய்தார். அதன் மூலம் இந்தியாவிற்காக உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற முதல் வீராங்கனை என்ற பெருமையையும் தன் பக்கம் ஈர்த்திருக்கிறார்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.